போடு, போடு, போடு.
ஏ என்ன பெத்த அம்மா, என்ன பெத்தம்மா, இன்னைக்கு நீங்க பகுதி நாளும்
ஏ என்ன பெத்த அம்மா, வரலையா.
ஏன் அம்மா உலக நான் தென்னங்குலையறுத்து என்ன பெத்தம்மா அரமனை தொலைஞ்சிக்கு இன்னைக்கு நான் தென்னங்குலையறுத்து.
ஏ என்ன பெத்த என்னம்மா,
ஏ என்ன பெத்த அம்மா,
ஏ என்ன பெத்த அம்மா,
என்ன பெத்தம்மா, இன்னைக்கு உனக்கு இந்த வீட்டு வாசல்ல தெருவலெல்லாம்
ஏ அலங்கரித்துவா அம்மோ அம்மா.
ஏன் அம்மா இன்னைக்கு நீங்க தெருவை கழித்து விட இந்த வாவக்குளம் சீமையில என்ன பெத்தம்மா எசக்கி அம்மா இன்னைக்கு நீங்க தெருவை கழித்து விட.
ஏ என்ன பெத்த தாயாரே,
ஏ என்ன பெத்த அம்மா,
ஏ என்ன பெத்த அம்மா,
என்ன பெத்தம்மா, இன்னைக்கு உங்களுக்கு நாங்க தெருவீச கனவு கண்டோம்.
கனவு கண்டோம் அம்மோ அம்மா.
ஏன் அம்மா இன்னைக்கு உனக்கு நான் வாழ குலையிறது.